வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி முப்பத்தி ஒன்று. வயது திறமைகளுக்கு ஏற்றதொழில். அங்கங்கே நிர்வாக பொறுப்பு ஏற்க அந்தந்த துறைகளிலும் வயதில் மூத்தோர் தங்களையே நியமிப்போம். அறிவின் போக்கில் தனித்திறமை பெற்றவர்கள் சேவை தன்னை எங்கெங்கு அவசியமோ அதையும் கண்டு ஏற்றபடி பயன்படுத்த திட்டம் காண்போம். பங்கீடு, உணவு, இடம், உடைகள் எல்லாம் பாரபட்சம் அற்று ஒரே சீராய் நிற்கும். எந்த ஒரு பகுதியிலும் கம்யூனிட்டி லிவிங் என்று சொல்லப்படுகிற ஒரு இருநூறு பேர் கொண்ட குழு ஒரு இடத்துல வசிப்பாங்க. அப்படி அவர்கள் வசிக்கிற பகுதிகளானாலும் சரி, இப்படி பல பகுதிகள் இணைந்த ஒரு சென்டர் அல்லது பல சென்டர் இணைந்த ஒரு ஜில்லா, பல ஜில்லா சேர்ந்த மாகாணம், பல மாகாணங்கள் சேர்ந்த ஒரு தேசம், பல தேசங்கள் சேர்ந்த உலகம், இப்படி எதுவா இருந்தாலும் சின்ன அடிப்படை வட்டத்திலிருந்து உலகம் வரை அங்கங்கே நிர்வாக பொறுப்பை ஏற்பதற்கு வயதில் அறிவில் மூத்தவர்களை நியமித்துக் கொள்வோம். தேர்தலோ போட்டியோ தேவையில்லை. என்ன காரணம்? எல்லோருமே வாழத் தெரிந்தவர்களாகவே இருப்பார்கள். தங்கள் பொறுப்பும் கடமையும் இன்னதென்று உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். இதனால் நமக்கு நிர்வாகத்துல பல சிக்கல்கள் வந்து அற்றுப்போகும். அதே சமயத்தில் அறிவினுடைய ஆராய்ச்சி வேகம் அல்லது செயல்திறமை இதில் தேர்ந்த நிபுணர்களது சேவையை நம்ம சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு எந்த அளவு எந்த இடத்தில் பயன்படுத்த முடியுமோ அந்த அளவு பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி உணவு, உடை, இடம் எல்லாம் ஒன்று தான். பத்துக்கு பத்து அடி கொண்ட ஒரு அறை தான் தம்பதிகளுக்குன்னா எல்லா தம்பதிகளுக்கும் அதுதான் இடம். அதே போல அந்த இடத்துல என்ன ஒரு உணவு முறை செய்கிறோமோ அதே உணவு தான் எல்லோருக்கும் சமமாக கிடைக்கும்.
அவர்களுடைய அந்த நிபுணத்துவத்தை மட்டும் நம்ம தேவைக்கேற்ப பயன்படுத்தி கொள்வோமே அன்றி மற்றபடி அவர்களது உணவு, உடை, இருப்பிடம் இவை அனைத்தும் அனைவருக்கும் சமமாகவே இருக்கும். ஏதோ சில காரணங்களால் ஒரு சிலருக்கு தனிப்பட்ட சில சலுகைகள் தேவைப்படும் பொழுது அவையும் வழங்கப்படும். மொத்தத்தில் வேலை என்பது ஒரு மனிதரது பெரும்பான்மையான நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. அந்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்று சொல்கிற வேலையில் அவர்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தால்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதற்கு உரிய அக்கறை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.